வேண்டும் வேண்டும். மாநிலத்தில் பணிபுரியும் சக ஆசிரியர்களுக்கு காட்டாதே காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. என்ன குறை கண்டாய் எம்மில், ஏன் இந்த ஊதிய வேறுபாடு? ஆசிரியர் பணி செய்யும் எமக்கு துப்புரவு பணி ஊதியம் எதற்கு? வேலையெல்லாம் ஒன்றுதான், ஊதியம் மட்டும் வெவ்வேறா? நிறுத்தாதே நிறுத்தாதே, இடைநிலை ஆசிரியர்களை நடுத்தெரு நிறைவேற்று நிறைவேற்று. அம்மா அக்கா கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்று. ஒன்றா ஒன்றா கற்பிப்பவரும் இடைநிலை உயிரே போனாலும் விட மாட்டோம். பணிக்கேற்ற தகுதி இங்கே எங்க மாட்டோம், உண்ண மாட்டோம், உறங்க மாட்டோம். அரசாணை பெறும் வரை உண்ண மாட்டோம், உறங்க மாட்டோம். பதினைந்து ஆண்டுகளாக நீடித்து வரும் ஊதியம் மாநில அரசு இணையான ஊதியம் கேட்கின்றோம் கேட்கின்றோம். நியாயம்தானா நியாயம்தானா? அரசமைப்பு சட்ட பிரிவு நூத்தி நாற்பத்தி ஒன்றை அமல்படுத்து. செல்லங்கள் பாதி தமிழக அரசே எங்கள் பாடு திண்டாட்டம்.
அடையாள உண்ணாவிரத போராட்டமானது அடுத்த மாதமே தொடர் மறியல் போராட்டமாக நடைபெற உள்ளது.
சம வேலைக்கு சம ஊதியம் என்கின்ற போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அதுல நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும் அவங்க வந்து அதை அந்த உணர்வுகளை தூண்டுறதுக்கும் எங்களுக்கு இவ்வளவு காலங்கள் ஆகி போயிட்டு போயிடுச்சு.
இது இன்றல்ல நேற்றல்ல, சுமார் பதினாறு ஆண்டு காலமாக, அதாவது இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி ஒன்பதில் பதவியேற்ற பொழுது, இந்த ஊதிய இரண்டாயிரத்தி ஆறில் பதவியேற்ற பொழுது இந்த ஊதிய குழுவில் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தோம்.
இருந்தாலும் இப்ப நம்ம வந்து இந்த இடத்து இதை வந்து ஒரு எல்லாரோட அரசின் கவனத்தை ஈர்த்து அவங்களோட தேர்தல் அறிக்கையில இடம்பெற செய்தோம்.
அந்த சந்தி அந்த பாதிப்பானது இன்று நாளுக்கு நாள் பெருகி சுமார் இருபதாயிரம் எங்களோட ஊதிய அடிப்படை ஊதியத்திலேயே இருபதாயிரம் வித்தியாசம் வரும் அளவிற்கு பெரிய போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம்.
ரெண்டாவது, அதை செய்யறதுக்கு உண்டான எல்லா ஒரு முன்னெடுப்புகளையும் எடுத்து வைத்திருக்கிறோம். அதனால இது முடிகிற சூழ்நிலையில இருக்கிறனால இப்பொழுதைக்கு நம்ம வந்து இந்த போராட்டங்கள் வந்து என்ன சென்னைக்கு அழைத்து எல்லாரையும் அழைச்சு, ஏன்னா நம்ம அங்கே தான் நடத்தணும் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்.
கடந்த பதினாறு ஆண்டுகளாக எங்களுக்கு ஊதிய முரண்பாடு இருந்தது என்று தெரிந்த பதினாறு ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டுதான் இருக்கிறோம். கடந்த அதிமுக ஆட்சியில் பத்து ஆண்டுகளாக எங்களது போராட்டத்தை திரும்பி கூட பார்க்கவில்லை.
ஏன்னா நினைவூட்டல் போராட்டமாக ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் அப்படியே நடப்போம் நடத்துவோம்னு சொல்லி தான் நாங்கள் முதல்ல மாநில பொறுப்பாளர்கள் பேசியிருந்தோம்.
அதே நேரத்தில் தற்போதைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் அப்போது தமிழக எதிர் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து எங்களுடைய போராட்டத்திற்கு நேரில் வந்து ஆதரவு தந்து கழக ஆட்சி அமைந்தவுடன் நிச்சயமாக உங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று கூறினார்.
சரி, அது முதல்லயே மக்களை வந்து ஒரு நாள் மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றதுக்குன்னா ரொம்ப சிரமம். அதனால நம்ம முதல்ல மாவட்ட தலைநகரங்களில் ஒரு போராட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிட்டு அடுத்து சென்னையில் ஒரு போராட்டத்தை இது பண்ணி, அதுவும் முடியாத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டங்களை மிக தீவிரமாக கட்டணம் வைப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்திருக்கிறோம்.
அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் முதல்வரை தனி சந்தித்து தேர்தல் திமுக தேர்தல் அறிக்கையில் கொண்டு வர ஏற்பாடு செய்தோம்.
அதற்கு முதற்கட்டமாக மாவட்ட தலைநகரங்களிலே நடக்கின்ற இந்த போராட்டத்திற்கு திரளாக வந்திருக்கும் ஆணாசிரியர்களுக்கும் பெண்ணாசிரியர்களுக்கும் எங்களது மாநில அமைப்பின் சார்பாக நன்றியை கூறி கூறிக்கொள்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் முன்னூற்றி பதினொன்றாவது வாக்குறுதியாக இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையிலே தெளிவாக குறிப்பிட்டார்கள். அதை நம்பி நாங்களும் காலம் பொறுத்து கொண்டிருந்தோம்.
அதாவது இந்த உணர்வுகளோடு இருக்கிறீங்க, ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறீங்க.
எங்களுடைய ஆதரவின் பேரில் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சியை வைத்தார்கள்.
இந்த ஏக்கம் வந்து நாங்களும் பதினாலு வருஷமா இதை முடிச்சிடணும் முடிச்சிடணும்னு சொல்லி வேற எந்த சிந்தனையும் எங்களுக்கு இல்லை.
நான் நான்கரை ஆண்டுகள் கடந்தும் எங்களுக்கு இன்னும் டிஎல் திறக்கவில்லை.
வேற வீட்லேயும் அதாவது எந்த பிரச்சனையுமே நாங்கள் பெருசாக மண்டையில ஏற்றிக்கிறல, இதைத்தான் யோசிக்கிட்டே இருப்போம்.
அதனால் மறுபடியும் வீதிக்கு வந்து போராடிவிட்டோம். இதே ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் கடுமையாக போராடியும் அப்பொழுது அரசாணை எண் இருபத்தி ஐந்து மூன்று நபர் குழு என்ற ஒரு குழுவை போட்டார்கள்.
மெட்ராஸுக்கு போகிற ஏன் அதாவது ஏன் சொல்கிறோம்னா, இந்த மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றதை வந்து ரொம்ப சிரமத்தை நாங்கள் வந்து உணர்ந்திருக்கோம்.
அந்த குழுவும் மூன்று மாதத்திற்குள் விசாரித்து அறிக்கையை தருகிறேன் என்று சொல்லி கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் கடந்துவிட்டது.
தினமும் காலையில் திடீர்னு வந்து சொல்லுவாப்புல ராபர்ட்டு, சார் நாளைக்கு மினிஸ்டர் இருக்காரா வர சொல்லியிருக்கிறாரு சார் அப்படின்னுவாரு.
எங்களுக்கு இதுவரை தீர்வு எட்டப்படவில்லை.
சரிங்க சார், என்ன சார் செய்யணும்? நைட்டு கிளம்புவோம் அப்படின்னு.
திமுக தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த முன்னூற்றி பதினொன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியத்தை விரைந்து தர வேண்டுமாய் தமிழக அரசை நாங்கள் வேண்டிக் கேட்டுக்கொள்கிறோம்.
நைட்டு கிளம்புவோம்னா ட்ரெயினில் டிக் டிக்கெட் புக் பண்ண முடியாது, பஸ்ஸில் தான் நாங்கள் போகணும். பஸ்ஸில் போகணும்னா அதுக்கு அது வந்து கம் கம்ஃபர்டபுள் கிடையாது.
இது தாமதமாகும் பட்சத்தில் ரோட்டில் சென்று முற்றுகையிடவும் தொடர் மறியல் செய்யவும் திட்டமிட்டுள்ளோம்.
அப்படி இருக்கும்போது ஒன்று பஸ்ஸில் முடியாத பட்சத்துக்கு பஸ்ஸில் போவோம், அப்படி இல்லாத பட்சத்துக்கு காரில் காரில் போகும்போது மூணு பேர் ரெண்டு பேர் போகிறோமா மூணு பேர் போகிறோமா மாற்றி மாற்றி இது பண்ணிட்டு போய் அங்கே போயிட்டு காலையில் கிளம்பி உள்ளே போய் எல்லாரையும் பார்த்து முடிச்சுட்டு பழையபடி ரிட்டர்ன் வந்துட்டு அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு போயிடுவோம்.
அந்த அளவிற்கு இந்த அரசு நிச்சயம் போக மாட்டார்கள் என்று நம்புகிறோம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் ஆசிரியர்களுக்கு எந்த வித ஆட்சியிலும் பாதிப்பை ஏற்படுத்தியது இல்லை என்ற நம்பிக்கை எங்களுக்கு இந்த நிமிடம் வரை இருக்கிறது. ஆகவே இந்த கோரிக்கையை, ஒற்றை கோரிக்கையை விரைந்து நிறைவேற்றி எங்களுக்கு உடனடியாக சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அரசாணையை வெளியிட்டு சுமார் இருபதாயிரம் ஆசிரியர்களின் அவர்களுடைய குடும்ப குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டுமாய் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த அந்த சங்கடங்கள் இதெல்லாத்தையும் உணர்ந்து தான் நாங்கள் வந்து உங்கள் முதல்ல மாவட்ட, ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஆரம்பித்த நாட்கள்லேருந்து மா மாவட்ட தலைநகரங்களில் வந்து நம்ம வந்து நடத்தினது இல்லை. இதுக்கு ஒரு மூணு காரணங்கள் இருக்குது. இவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு அமைப்பு குழுவாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்லியிருந்தாங்க.
நன்றி. நவீன்குமார், மாவட்ட செயலாளர், இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம், திருச்சி மாவட்டம்.
அதை உடைக்கிறதுக்காக தான் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து நம்ம.